வணக்கம் நண்பர்களே, இந்த கோவில்ல தான் Brahma வுக்கு தனி சன்னதி இருக்கு. இங்க நம்ம ஜாதகத்தை வச்சு வழிபட்டோம்னா நம்மளோட தலையெழுத்தே மாறிடும்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல பதஞ்சலி முனிவருக்கு ஜீவ சமாதி இருக்கு. வியாக்கிரபாத முனிவர் Sivan ஐ நோக்கி தவம் இருந்த இடம் இந்த கோவில் தான். இந்த கோவில்ல வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இந்த கோவிலுக்கு எப்படி வரலாம், இந்த கோவில் எந்த ஊர்ல இருக்கு, இது எல்லாம் இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கோவில் இருக்க ஊருக்கு பேரு திருப்பட்டூர். திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் திருச்சியில இருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில 35 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க, இந்த ஊருக்கு பேர் சிறுகனூர். இந்த சிறுகனூர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை மேலே இருக்கு. இந்த ஊர்ல இருந்து இடது பக்கமா மேற்கு திசையை நோக்கி 5 கிலோமீட்டர் தூரம் போனோம்னா திருப்பட்டூர் வந்துடும். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துல இருந்து திருப்பட்டூருக்கு நேரடியா பஸ் வசதி இருக்கு. நம்ம பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். இது ஒரு Sivan கோவில். இங்க Brahma வுக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோவிலோட மூலவரான சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு பேரு. Amman உக்கு பேரு பிரம்ம சம்பத் கௌரி. நவகிரகங்கள்ல ஒருவரான குரு பகவானோட அதிதேவதை Brahma. அதனால இந்த கோவில்ல வியாழக்கிழமைகள்ல பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. குரு பகவான் கோவில்கள்ல கொண்டாடுற மாதிரி இங்கேயும் குரு பெயர்ச்சி விழா சிறப்பா கொண்டாடுறாங்க. அது போக விடுமுறை நாட்கள்லையும் இந்த கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வர்றாங்க. கோவிலுக்கு நேர் எதிரில் இந்த தேர் இருக்கு. பக்கத்திலே அன்னதான கூடம் இருக்கு. இந்த திருப்பட்டூர் ரொம்ப பெரிய ஊர் கிடையாது, சின்ன ஊர் தான். அதனால இந்த ஊருக்கு பஸ் டயத்துக்கு தான் இருக்கும். பஸ்ல வரணும்னு பிளான் பண்றவங்க கொஞ்சம் பார்த்து வந்துக்குங்க. இந்த கோவில்ல ஜாதகத்தை Brahma வுக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு போனா யாருக்கு அதிகமா நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவிலே பார்ப்போம். நம்ம கோவிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இதுதான் கோவில். இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் தெரியுது கோயில்ல. ஆனா ரொம்ப கூட்டம் கிடையாது, நார்மலான கூட்டம் தான். இந்த செப்பல் ஸ்டாண்ட்ல நம்மளோட செப்பலை வச்சுட்டு கோயிலுக்கு உள்ள போவோம். கோவிலுக்கு முன்னாடி விளக்கு விற்கிறாங்க. விளக்கு ஏத்தணும்னு நினைக்கிறவங்க வாங்கி விளக்கு ஏத்தலாம். அர்ச்சனை தட்டு விற்கிறாங்க. அர்ச்சனை தட்டுல குறிப்பா மஞ்சத்தூள் வச்சு கொடுக்குறாங்க Brahma வுக்காக. அது போக ஒரு சின்ன துண்டு இருக்கு, ஒரு சின்ன மாலை இருக்கு, ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம் இருக்கு. இங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம், இல்ல கொண்டு வர்றவங்க கையோட கொண்டு வந்துடலாம். கோவிலுக்கு முன்னாடி விளக்கு ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே அர்ச்சனை டிக்கெட்டுக்கும் ஜாதகத்துக்கு டிக்கெட் வாங்குற இடமும் இருக்கு. அந்த வரிசையிலே உள்ள வர்றவங்க வந்துருங்க. ஒரு ஜாதகத்துக்கு 10 ரூபா டிக்கெட் எடுக்கணும், ஒரு அர்ச்சனைக்கு 5 ரூபா டிக்கெட் எடுக்கணும். மறந்துடாம எடுத்துட்டு உள்ள வந்துருங்க. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். இப்பதான் உள்ள மராமத்து பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
பிரம்மபுரீஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணுவோம். வாங்க கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ள போவோம். இந்த கொடிமரத்துக்கு முன்னாடியே தேங்காய் உடைச்சு கையில கொடுத்துட்றாங்க. இந்த கோவில் மூலவரான பிரம்மபுரீஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணிடுவோம். தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து Sivan ஐ சுத்தையில மொத சன்னதியில நம்மளுக்கு Brahma காட்சி கொடுக்குறாரு. அர்ச்சகர்கிட்ட நம்ம பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொன்னோம்னா அவர் நம்மளோட ஜாதகத்தை வாங்கிக்கிட்டு நேரா பிரம்மாட்ட கொண்டு போய் முன்னாடி வைக்கிறாங்க. இந்த வைக்கிறாரு பாருங்க அர்ச்சகர். பிரம்மாவிட்ட ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து எடுத்து கொடுக்கையில அதுல மஞ்சளை தடவி தடவி கொடுக்குறாங்க பூவை வச்சு. அவ்வளவுதான். யாருக்கு தலையெழுத்து மாற வேணும்னு விதி இருக்கோ அவங்க தான் இந்த கோவிலுக்கு வந்து பிரம்மாவோட பார்வையில படுவாங்க அப்படிங்கிறது சிவபெருமான் பிரம்மாவுக்கு கொடுத்த வாக்கு. குரு பகவானோட அதிதேவதையே Brahma தான். அதனால நம்ம இந்த கோவில்ல வந்து பிரம்மாவை வேண்டிக்கிட்டோம்னா குரு பகவானோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இதுதான் Amman சன்னதி. Amman பெயர் வந்து இங்க பிரம்ம சம்பத் கௌரி. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த பிரம்ம தீர்த்தம். இது பக்கத்திலே வந்து Brahma பூஜித்து வழிபட்ட 12 லிங்கங்களோட சன்னதி இருக்கு. இந்த ஸ்தல விருட்சம் இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். இந்த கோவில் காலையில 7 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலையில 4 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். வியாழக்கிழமையில காலையில 6 மணிக்கு நட திறந்து மதியம் 1 மணி வரைக்கும் நட திறந்திருப்பாங்க. விசேஷ நாட்கள்லையும் காலையில 6 மணிக்கே நட திறந்துருவாங்க. இது வந்து பிரம்ம தீர்த்த குளம். இந்த குளத்தை வந்து Brahma தான் உருவாக்கி இருக்காரு. இந்த குளத்துல உள்ள நீர் வந்து கங்கை நீருக்கு இணையா புனிதமான நீர்னு கருதப்படுது. திருவாதிரை, புனர்பூசம், சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த கோவில்ல வந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஜாதகத்துல 7ஆம் இடத்தை பொறுத்து தான் நண்பர்களும் மனைவியும் அமைவாங்க. அந்த மாதிரி 7ஆம் இடத்துல தோஷம் இருக்கவங்க இந்த கோவில்ல வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும். இந்த கோவில் பிரகாரத்திலேயே ஜோதிட கலையின் தந்தையான பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி இருக்கு. பதஞ்சலி முனிவர் 10 இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காரு. அதுல இந்த கோவில்லையும் ஒண்ணு. அவரை வழிபட்டோம்னா எலும்பு சம்பந்தமான நோய் முற்றிலும் நீங்கிரும். கல்வி கலைகள்ல சிறப்பிடம் பெறதுக்கும் குருவோட அருள் கிடைக்கிறதுக்கும் நம்ம பதஞ்சலி முனிவரை திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வழிபட்டோம்னா நம்மளுக்கு கூடுதல் சிறப்பும் பலன்களும் கிடைக்கும். Brahma இந்த கோவில்ல 12 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வணங்கி வந்தாருன்னு பார்த்தோம். அந்த சன்னதிகளை தான் நம்ம இப்ப பாக்குறோம். இந்த தெரியுது பாருங்க, தனித்தனி கோயிலா சின்ன சின்னதா இருக்கு. இதெல்லாம் Brahma வந்து பிரதிஷ்டை பண்ணி வணங்கின சிவலிங்கங்கள்.
இந்த இடம் ஒரு நந்தவனம் மாதிரி ரொம்ப அழகா காட்சி அளிக்குது. நல்ல நிழல் இருக்கு. இங்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போறாங்க. இது இந்த கோவிலோட தல விருட்சமான மகிழ மரம். எவ்வளவு பெரிய மரமா இருக்கு பாருங்க. நல்லா பருமனா அடர்த்தியா மகிழ மரத்தோட இலைகள் வந்து நல்லா பச்சை பசுமையா இருக்கு. இந்த நந்தி இங்க உள்ள பழமையான கைலாசநாதர் கோவிலுக்கு எதிரில் உள்ள நந்தி. இந்த நந்தியை பாத்தீங்களா, நல்லா வலுவலுவலுன்னு இருக்கு. இந்த நந்தியை நம்ம தொட்டு பார்த்தோம்னா உண்மையான ஒரு மாட்டோட தோலை தொட்டு பார்க்கிற உணர்வு நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலே ரொம்ப பழமையான கோவில்னா இந்த கைலாசநாதர் கோவில் தான். ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. வாங்க உள்ள போய் கைலாசநாதரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து இந்த சைடுல உள்ள சிவலிங்கங்களை பார்ப்போம். இந்த கைலாசநாதர் உள்பட இங்க உள்ள 12 லிங்கங்களையும் Brahma பிரதிஷ்டை பண்ணி வணங்கினது. ஆனா இதுல பாதியில வந்து லிங்கங்களே இல்லை, வெறும் வந்து அந்த கட்டடம் மட்டும்தான் இருக்கு. இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல காலபைரவர் மேற்கு பார்த்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. சில குழந்தைகள் இரவு நேரங்கள்ல தொடர்ச்சியா அழுதுகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி குழந்தைகளை இந்த காலபைரவர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு போனோம்னா அதுக்கடுத்து அந்த குழந்தைகள் இரவு நேரத்துல அழுகாதான். அது இந்த காலபைரவரோட சிறப்பு. வேதங்களை முதல் முதல்ல easwaran அம்பிகையிடமும், அம்பிகை Brahma விடமும், Brahma நந்தி தேவர்கிட்டையும், நந்தி தேவர் ரிஷிகள்கிட்டையும் சொன்னதா புராணங்கள் சொல்லுது. அது இங்கதான் நடந்திருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா இந்த கோவில்ல உள்ள விஷயங்கள் அதுக்கு பொருந்தி போகுது. அதே மாதிரி குரு Brahma, குரு Vishnu, குரு தேவோ மகேஸ்வரக அப்படின்னு ஆரம்பிக்கிற குருவோட மந்திரத்துக்கும் இந்த கோவில் ரொம்ப பொருந்தி போகுது. ஏன்னா இங்கே Brahma இருக்காரு, மகேஸ்வரன் இருக்காரு, Vishnu இருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கையில இந்த கோவில் ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, நீங்களும் உங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இங்க Brahma வுக்கு முன்னாடி வச்சு அவரை வேண்டிக்கங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ல கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உடனேக்குடனே பதில் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி. நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.